இந்த வீடியோ இப்படி போடுறேன். இனிமே வந்து நான் கண்டிப்பாக என்னுடைய அன்புள்ளங்களுக்கு இந்த திகதியை தெரியப்படுத்துகிற தருணம்.
எல்லா படங்களோடையும் சேர்த்து இந்த கோலை ஒரு கோலை பார்க்க எப்படி ஒரு அழகான காட்சியை கொடுக்குதுன்ற சொல்லி பார்க்கலாம். குறிப்பிட்ட பட்ஜெட் போட்டிருந்தோம் இந்த வீட்டுக்குன்னு சொல்லி, ஸோ அதையும் எத்தனையோ மடங்கு தாண்டி இப்போ குடிபூதல்னு சொல்லி தாம்பூமண்டு குதிச்சா இப்போ எப்படியா இருக்கான்னு சொல்லி நீங்கள் இன்றைய தினம் வந்து முழுமையாக வடிவாக பார்க்க போகிறோம். என்ன சொல்றது, யூடியூப் பண்ண ஒன்று நாங்கள் ஓப்பன் பண்ணினா பிறகு வந்து எங்களுடைய ஃபேமிலி உறவு, அதாவது என்னுடைய விருப்பம் வந்து ஒரு நிகழ்வை திறம்பட வடிவாக செய்ய வேண்டும். ஆகவே தான் நானும் வெயிட் பண்ணுறேன்.
ஏக கொக்கு வராது. காரணம் என்னன்னு சொன்னால் கழுகு இருக்குதான். கழுகை பார்த்தோன்னே இந்த பறவைகளும் வரான்னு சொல்லி பரவாயில்ல, சின்ன பிள்ளை தானே இல்லை கருத்து சொல்கிறேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டை, அதாவது வந்து எங்கண்ட புது வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ நான் கடைசியாக போட்டிருந்த வீடியோ வந்து குடிபூதலுக்கு வந்து அதாவது திகதி எடுக்க போகிறோம்ன்ற ஒரு காணொலியை போட்டிருந்தேன். அது பிறகு நீங்கள் எல்லாருமே இப்போ கூட இந்த நிலையில் இப்போ என்ன பார்த்தாலும் உடனே நினச்சிக்கலாமா சார் வந்துட்டுது. அப்புறம் வந்து புதுமண புகுழா அந்த திகதியை சொல்ல போனால் கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆகவே தான் நான் கூட அப்படித்தான் நினைச்சது. அதாவது வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த வீடியோ இப்படி போடுறேன். இனிமே வந்து நான் கண்டிப்பாக என்னுடைய அன்புள்ளங்களுக்கு இந்த திகதியை தெரியப்படுத்துகிற தருணமாக தான் காணொளி எடுக்க வேண்டும் என்று என்னுடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் அந்த விருப்பம்தான் இன்றைய தினம் சற்று தடங்கலாகிவிட்டது. அது ஏன், எதற்காக, என்ன நடந்தது, அதாவது நான் வீடியோவிலே சொல்லியிருந்தேன். நாங்கள் இப்போ லிதியா குட்டின்ற பர்த்டே தான் இன்றைய தினம் போகிறோம். லிதியா குட்டின்ற பர்த்டேயில் எங்களோட ஃபேமிலியோடு தான் இது சம்மந்தமாக நாங்கள் கதைக்கணும். எல்லாம் கதைச்சி போட்டு தான் அதுக்கப்புறமா முடிவுகளை வந்து திகதி எல்லாம் எப்போ எடுக்கிறது, என்ன விதத்தில் இது செயல்படுறது என்றெல்லாம் முடிவு எடுக்கணும் என்று சொல்லி. ஆகவே அங்கே போனதுக்கப்புறம் தான் இன்றைய தருணம் உங்களோட நான் எப்படி ஒரு வந்து குடிபூதல் திகதியோட சந்திக்கணுமென்று எதிர்பார்த்தனோ அப்படி இல்லாமல் அதுக்கு என்னென்ன காரணங்கள்னு சொல்லித்தான் இன்றைய காணொளி வந்து அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேற்றைய தினமே பார்த்துருக்கலாம். நேற்று வந்து நாங்கள் வச்ச கண்டுகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலை. வெயிலுன்னு சொன்னால் அப்படி வெயிலாக இருக்குது பாருங்கள். இப்போ நேரம் வந்து சரியாக நாலே முக்கால். ஆனால் நீங்கள் பாருங்கள், நீங்களே நாலே முக்கால் நேரம், கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆகுது. வெயிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு மணி வெயில் மாதிரி இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நேற்றைய தினம் இதில் பாருங்கள் துப்புரவாங்க, அதாவது தொட்டிக்கிட்டேயா அங்கால பெரிய ஒரு மணல் புட்டியாக இருந்த கருத்த மண் போட்டு பெரிய ஒரு புட்டியாக இருந்த அதெல்லாத்தையும் தரமட்டமாக்கி அதோடு நாங்கள் வந்து நேற்றைய தினம் சொல்லியிருந்தோம்னாக்கா இந்த இடத்துல தான் உண்மையில இப்போ நாங்கள் நிகழ்வுகள் நடக்கத்தானே போகுது. ஆகவே இப்போ சமையல்காரரை பிடிச்சி சமைக்கிற முறையில் முன்னுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஒரு இடம் குறுகியதாக இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் சமையல் சமைப்பதற்குரிய இடமும் வந்து ரெடி பண்ண வேணும். இந்த இடத்த இப்போ மண்ணெல்லாம் போட்டு வடிவாக பரத்தி சுத்தப்படுத்தியாச்சுது. மரக்கன்றுகளுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த வீட்டு வேலை திட்டத்தை எடுத்துக்கொண்டா படம் வரைஞ்சதுலேருந்து பெயிண்டிங் வேலை இது எல்லாமே வந்து நாங்கள் அந்தந்த வேலை திட்டமாக தான் நாங்கள் அதை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கோம். இன்றைய தினம் வந்து நான் என்னுடைய லண்டன் அக்காவோட கதைக்கும் போது அக்கா சொல்லியிருந்தா, சாரும் எனக்காக ஒன்று செய்வீங்க என்னென்னு கேட்டால் வீட்டை போயிட்டு வடிவம், அதாவது வந்து சுவரில் இப்போ நாங்கள் கிளி, வண்ணாத்தி பூச்சி, மூங்கில் மரம், பூக்கள் அந்த மாதிரிலாம் வரைஞ்சிருக்கோம். சரியா இப்போ என்ன சொல்கிறது, இப்போ இதில் ஒரு பூ வரைஞ்சிருந்தா சரியா இந்த இதில் அந்த பூவை மட்டுமா இப்படியே தான் காட்டியிருப்பேன். அப்படி இல்லாமல் ஒரு அமைப்பாக இந்த ஹோலுக்குள்ளே என்ன விதமாக நீங்கள் வரைஞ்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கணுமென்று தான் சொல்லி, அதாவது வந்து காட்டுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்போ அக்காண்ட விருப்பத்துக்கு அமைய கண்டிப்பாக அதை நாம் பார்க்கலாம். நான் கூட இந்த இடத்துல இருந்து இப்போ காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கும்போது எனக்கு கண் சரியாக கூசுது. என்னென்னு சொன்னால் வெயில எதிர்கொள்ள இல்லாமல் இருக்குன்னு சொல்லி காணொலியை நான் இப்போ முடித்துட்டு தான் இந்த மரக்கன்றுகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேணும். ஆகவே அதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கயண்ட கை வேலை திட்டத்தில் தான் இந்த கதவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது வந்து பாருங்க, சிலிண்டர் இதுக்குள்ள தான் நாங்கள் சிலிண்டர் வைக்க போகிறோம். நினைக்கலாம் சிலிண்டருக்கு ஏன் இதை நீங்கள் கதவு போடுனீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதுக்குள்ள நாயோ பூனையோ ஏதாச்சும் ஒன்று போய் இதுக்கு சிலிண்டருக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் இருக்கும்படியாக தான் இதுக்கு கதவு போட்டிருக்கு. அப்புறமா இதுக்கு லொக் வரும் பாருங்க, மேலே நல்ல ஒரு அழகான கதவும் போட்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் ஸ்டார்ட்ல வரும்போது இப்போ இன்னும் மரங்கள் வச்சு நல்லா வளரையில இருந்தாலும் வந்து இப்போ வீட்டுக்கு நுழையும் போது நல்ல ஒரு குளிர்ச்சி ஒன்று ஏற்படுது. ஸோ அப்போ அவ்வளோத்துக்கு ஒரு வெயிலாக இருக்காது. இனி எல்லாம் மரங்கள் எல்லாம் வளர்ந்த அப்புறம் அப்படி ஒரு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி தடாகத்தை பற்றி எல்லாம் நாங்கள் இப்போ தண்ணி வர நிறைச்சிருக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் வெயில் எல்லாம் குறைய போய் அதில் நின்று எல்லாத்தையும் வடிவாக பார்க்கலாம். இப்போ போய் நான் வீட்டுக்குள்ளே இருந்து தான் இந்த உங்களுக்குரிய அந்த காரணங்களை கதைப்போம். வாங்கோ. ஓகே, இப்போ பாருங்க, எங்கன்னா வீட்டு வாசலுக்கு இப்போ முன்னாடி நிற்கிறேன். இதில் வந்து நிறைய கற்கள் எல்லாம் போட்டிருந்தது. இப்போ அதையும் நாங்கள் இதுக்கு மேலால போட்டு இன்னும் வந்து இப்போ சிறியாக்கள் வந்து எல்லாரும் மாறிவிடும். மற்றது வந்து அழகாக நேர்த்தியாக இருக்குமென்றதுக்காக தான் நிறைய மண்ணெல்லாம் பறித்து பாருங்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க எல்லாமே போட்டு இப்போ வடிவாக சமப்படுத்தியாச்சு.
ஓகே மக்கள், இப்போ வெளியில வெயிலன்னு சொல்லிட்டு நான் இப்போ எங்களோட வீட்டுக்காக வந்துருக்கிறேன். இந்த படங்கள் எல்லாம் வரைஞ்சோன்னா நான் எங்களோட வீட்லயே நாங்கள் இருக்கும்போது, இப்போ நாங்கள் தனிமையில் ஒரு அமைதியாக இருக்கும்போது கூட இந்த கிளியை பார்த்தா, அப்புறம் வண்ணாத்து பூச்சி, இந்த மாதிரி மூங்கில், அப்புறம் பூவண்ணம், அப்படி எல்லாத்தையும் பார்க்கும்போது இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைதியான ஃபீலில் இருக்கும்போது ஒரு இயற்கையோட ஒன்றிணைஞ்சு வாழ ஒரு நல்லா இருக்கு. இப்போ தனிமைன்னு இல்லாமல் ஒரு மனசுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஃபீலாக இருக்குது. உண்மைக்குமே பரவாயில்ல, எல்லாமே நல்லா தான் இருக்குது. இயற்கையை தேடி வெளியிலேருந்து போவோம். இது உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு வாழ்கிற எனக்கு உண்மைக்குமே நல்லா தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் சுவாஸ் கூட எல்லாமே பார்த்து பார்த்து தான் செய்கிறேன்னு சொல்லி. அந்த வகையில் வந்து இன்றைய தினம் நான் இப்போ இதில் உட்கார்ந்து இப்படி கதைக்கும் போது எனக்கும் ஒரு இன்பமான ஒரு ஃபீலாக தான் இருக்கு. அதாவது வந்து நேச்சுரல் ஃபீல், ஒரு இயற்கையோட ஒன்றிணைந்து வாழ்கிற ஒரு ஃபீலாக இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கு. இன்றைய தினம் வந்து எங்களுடைய குடிபுகுதல் திகதி வந்து எதற்காக தாமதமாயின என்பதை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபரை வந்து நான் நேசிப்பு இல்லாமல் இருப்போமானால் இன்றைய தினம் கூட இந்த காணொளி தேவைப்படாத காணொலியாக தான் இருந்திருக்கும். அன்புள்ளங்களே, நாங்கள் வந்து நீங்கள் எங்களுக்கு எப்படியான எதிர்மறையான கமெண்ட்ஸுகள் போட்டு எங்களை எவ்வளவு எரிச்சலோ பொறாமையோ அல்லது வந்து எங்களை நீங்கள் வெறுப்பாக இருந்தாலும் என்னமோ தெரியல, உண்மைக்குமே எங்களுக்கு வந்து இந்த என்ன சொல்றது யூடியூப் பண்ண ஒன்று நாங்கள் ஓப்பன் பண்ணினா பிறகு வந்து எங்களோட ஃபேமிலி உறவுகள், அதாவது வந்து இப்போ பாருங்க, நாங்கள் எங்களோட உறவுகள் அப்புறம் எங்களோட குடும்ப அங்கத்தவர் அதே நம்ம உறவுகள்னு சொல்லி எப்படி நாங்கள் பயணிச்சு அப்படி ஒரு ஃபீலாக இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ எங்களுக்கு யூடியூப்பால் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபரையும் வந்து நாங்கள் ஒரு உறவுகளாக எங்கள் எங்களோட வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் நாங்கள் வந்து உங்களோட பயணிச்சு கொண்டு தான் போகிறோம். ஆகவே வந்து குறிப்பாக உண்மைக்குமே என்னுடைய விருப்பம் வந்து நான் உங்களுக்கு இயன்றளவு எல்லா விதத்திலையும் முன்மத்துவமாக ஒரு அன்புள்ளவர்களாக உங்களோட சப்ஸ்கிரைபரோட வந்து நாங்கள் பயணிச்சு கொண்டு போகணும்னு என்னுடைய விருப்பம். எங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது எங்களோட குடும்ப அங்கத்தவர்கள், எங்களுக்கு நெருங்கின நண்பர்கள், அப்புறம் உறவினர்கள்னு சொல்லி அறிந்து கொள்றாங்க. அப்ப அதே வடிவத்துல தான் நாங்கள் சப்ஸ்கிரைபராகிய உங்களையும் பார்க்கறதுனால தான் ஒரு சில விஷயங்களையும் உங்களோட நாங்கள் கலந்துரையாடன்னு இருக்கிறோம். ஏன்னா நான் முதல் நினைச்சதுக்கு நான் திகதியை தானே சொல்றேன். அடுத்த தருணமே வந்து கண்டிப்பாக அந்த குடிபுதல் நிகழ்வு திகதியோட உங்களை சந்திக்கணும். ஆனால் பாருங்க, அதோட நான் சந்திக்கல. என்ன காரணம் என்பதை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன்னு சொல்லிக்கே நீங்கள் இப்போ நினைக்கலாம் உங்களை நாங்கள் எவ்வளவு தூரம் நேசிக்கிறோம், உங்களை எவ்வளவு மரியாதை செலுத்துறோம், உங்களை எவ்வளவு நாங்கள் கனப்படுத்துறோம் என்பதை தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். கண்டிப்பாக வந்து நாங்கள் யாரையுமே தூற்றுறதும் இல்லை, வெறுக்கிறதும் இல்லை. ஒரு சிலர் தான், எல்லாரையும் வந்து சொல்ல மாட்டேன்னா ஒரு சிலர் தான் நீங்கள் அப்படி செய்வீங்க. அந்த தூற்றுறவங்களை கூட நாங்கள் நேசிக்கிறோம். ஆகவே அதை நீங்கள் புரிஞ்சு கொண்டு எங்களோட கூட நீங்கள் எப்போவுமே நல்லதாக பயணிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, ஓகே, இப்போ இன்றைய தினம் காணொலிக்குரிய காரணத்தை நான் போவோம். அதாவது வந்து நான் சொல்லியிருந்தேன் தானே, இன்னைக்கு நாங்கள் லிதியா கிட்ட பர்த்டே போக போகிறோம். கேக்கெல்லாம் கட் பண்ண பிறகுதான் எல்லாருமா ஒன்று கூடி இருக்கிற இடத்துல எங்களோட அந்த புதுமண விழா பற்றி தீர்மானம், அதாவது வந்து திகதியை தீர்மானித்து எப்படி ஃபங்க்ஷனுக்குரிய ஒழுங்குகள் என்ன முறையில் செய்கிறது, யார் ரிபன் கட் பண்ணுறது, என்னென்ன வித உணவு ஒழுங்குகள் எல்லாமே செய்ய முடியும். அப்போ அந்த வகையில் உண்மையாக அங்கே நடந்தது அப்படிதான். இப்போ லிதியா அந்த கேக்கெல்லாம் நாங்கள் கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன சோட்ரிஷம் எடுத்துட்டு எல்லாருமே நாங்கள் வந்து கிருஷ்ணா உட்பட, கிருஷ்ணா வந்து ஏற்கனவே லேட்டாக தான் வந்தவர். ஆகவே மிச்சம் எல்லாரும் நாங்கள் ஒன்று கூடியிருந்தோம். குறிப்பாக வந்து எங்கள் அப்பா, அம்மா அண்டு மூத்தக்கா, அத்தான், அப்புறம் அண்ணா. எங்களுக்கு நாங்கள் இன்னொரு விஷயம் எங்களோட ஒரு ஃபேமிலியிலேயே நாங்கள் செய்கிறதா இருந்தால் எங்களுக்கு கண்டிப்பாக எங்கள் அண்ணா அந்த ஆலோசனை எங்களுக்கு தேவைப்படுறதுதான். அப்போ அண்ணா வீட்டே நிற்கிறனால எல்லாரும் இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துலயே வந்து எங்களோட புதுமண விழா பற்றிய கலந்துரையாடலில் தான் நாங்கள் நினைச்சது என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மாதம் பண்ணுறது பாருங்க, இன்றைக்கி இருபத்தி ஏழுன்னு சொன்னால் இன்னும் நாலு நாள் இருக்கு, கண்டிப்பாக அது இம்பாசிபிள். ஆகவே சரி மே பிறக்கட்டும், இந்த மே தினத்தில் கூட ஆக தள்ளியும் போகாமல் ஒரு குறிப்பிட்ட திகதிக்குள்ளே வந்து செய்ய மாட்டோம் எங்களோட தீர்மானத்தில் காய்ச்சி வந்து திருமணமாகி நாங்கள் சரியா நான்கு வருடம், இந்த நான்கு வருடத்தில் எந்த விதமான ஒரு பெரிய நிகழ்வுமே நாங்கள் வந்து செய்யல. ஆகவே இப்போ என்னுடைய விருப்பம் வந்து எங்களோட சொந்த காணிக்கைன்னு சொல்லி இப்படி நல்ல ஒரு அழகான வீடு கட்டியிருக்கோம் எங்களோட சொந்த முயற்சியால். அப்போ அந்த சந்தோஷத்தை நிமித்தமே நாங்கள் எல்லா உறவுகளோடையும் சேர்ந்து ஒரு பெரிய நிகழ்வாக செய்யணும் தான் இந்த வீடு கட்டின ஆரம்பத்துலேருந்து இன்றைய வரைக்கும் என்னுடைய மிகப்பெரிய விருப்பமே இருந்தது. அப்போ சுபாஷும் வந்து ஓகே ஷேரும் இப்படி ஆசைப்படுது, நல்ல அழகான வீடும் கட்டிட்டோம். அப்போ அவ அந்த விருப்பத்தின்படி சுபாஷுக்கு வந்து உண்மையாக இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் பெரிய ஒரு இதாக கொண்டாடுறது அப்படி விருப்பம் இல்லை. நானும் வந்து விருப்பப்பட்டேன்னு சொல்லி தான் அவருக்கும் அதை உடன்பட்டு நாங்கள் குடிபுதல் செய்யலாம்ன்றதுக்காமே சொன்னேன். ஆகவே நாங்கள் அன்றைய தினம் வந்து கலந்துரையாடல் இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. எனக்கு இந்த சொந்த முயற்சியில் ஒரு சொந்த வீடாண்டு கட்டி இப்போ நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் போட்டிருந்தோம் இந்த வீட்டுக்குன்னு சொல்லி. ஸோ அதையும் எத்தனையோ மடங்கு தாண்டி எத்தனையோ மடங்கு தாண்டி நாங்கள் இந்த வீடு தொடங்கின நாள்லேருந்து இதை முடிச்சு வரும் வரையும் எத்தனையோ சவால்களை நாங்கள் சந்தித்து இந்த வீடு கூட இந்த நிலையில எப்படியா எல்லாம் முடிப்போமோன்னு சரியா ஒரு சஞ்சலங்கள் ஒரு கேள்விக்குறியா அப்படியே தான் இருந்தது. காணி வேண்டும் போது எவ்வளோ போராட்டங்களாக இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு சவாலை மேற்கொண்டு இருந்தாலும் வெட்கப்பட்டு போகாதபடி ஓகே வீடெல்லாம் வடிவெல்லாமே கட்டி முடிச்சாச்சு. வீடு குடிபுதல்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு எவ்வளோ நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனாக எல்லாமே செய்கிறதானா நாங்கள் கணக்கு பார்க்க அப்பா இப்போதைக்கு என்ன சொல்றது கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனையா எல்லாம் இருந்துச்சு. ஆகவே தான் கொஞ்சம் நாங்கள் இந்த விஷயத்துல தாமதிக்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மற்ற சாப்பாடு தான் வந்து சமைக்கிறது. குடும்ப உறவினர்கள், அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், உறவினர்கள், இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைபர் மாதிரி அப்படின்னு நிறைய பேருக்கு இப்போ சொல்லித்தான் நாங்கள் செய்ய இந்த சாப்பாட்டுக்கே அதுவும் சமையல்காரரை பிடிச்சி தான் இதெல்லாம் செய்கிறோம். சமையலுக்கு அந்த கணக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல்
இப்போ இங்கே ஒர்க்கர்ஸ், அதாவது வந்து இந்த ஸ்டார்ட்லேயே வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் நாங்கள் அழைக்க வேணும். ஆகவே அவர்களுக்குரிய புது உடுப்புகள் எடுக்கணும். இப்படி நிறைய செலவுகளாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் நாங்கள் கணக்கு பார்த்து கொண்டு போகும்போது இப்போ குறிப்பிட்ட ஒரு சில நாளைக்குள்ள எங்களால் இது செய்ய முடியாமல் இருக்கு. கொஞ்சம் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆகவே தான் இது உண்மை நிலை இதுதான். சொல்வார், எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நடக்காம தாம் தூமண்டு குதிக்கக்கூடாது சார், கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் அந்த எல்லாருமே கலந்துரையாடைக்கு தான் இவ்வளவு செலவாகுதேன்னு சொல்லி நினைச்சது. காணி வேண்டிட்டு எப்படி காணி கடனை கொடுத்து வந்தோமோ அதே மாதிரி தான் இந்த வீடு மாதிரி கட்டி முடிய திரும்ப அதே இப்போ பின்னால் திரும்பி பார்த்தா அப்படியே ஒரு கடன் பகுதி இருக்குது. எல்லாம் கட்டி முடிச்சு ரிலாக்ஸ் பண்ணி நாம் அதையும் தொடருவோம். அப்போ அப்படியே எல்லாமே இருக்கும்போது வந்து நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான நல்ல ஒரு நிகழ்வை வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள எங்களால் செய்யலாமே இருக்கு. அவருடைய அந்த குடிபுகுதல் திகதி வந்து இப்படியே பின்தள்ளி கொண்டு போகுது. ஏன்னு சொன்னால் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நாங்கள் வீட்டு வேலை திட்டத்தில் வந்து நாங்கள் ஒர்க்கர்ஸை எப்படி கவனிச்சோம், அதாவது சாப்பாட்டு ரீதியில் எவ்வளோ கவனிச்சோம், எந்த குறையுமே இல்லாமல் தான் அப்படி ஒரு கவனிப்பில் நாங்கள் கவனிச்சு கொண்டிருக்கோம். மனசில் ஒரு விருப்பம் வந்துட்டுது, நாங்கள் இதை செய்ய போகிறோம்ன்றதுக்காமையா வந்தவை யாரையும் வந்து இருக்கப்பட்டு போகாதபடி அல்லது ஒரு ஒழுங்கினமற்ற நிகழ்வாகவோ அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் எங்கள் பிளான் பண்ணி எதை எதை செய்கிறோமோ அது நேர்த்தியாக இருக்க வேணுமென்று தான் குறிப்பாக வந்து என்னுடைய விருப்பம். அப்போ ஒரு சில அந்த கருத்தின்படி பார்க்க எங்களால் இப்போ குறிப்பிட்ட அளவில் முடியாதுன்னு சொன்னால் பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுறனாடி அந்த அமௌண்ட்டுக்கு வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து அது மிக விரைவில் கிடைக்குமாக இருந்தால் என்ன சொல்கிறது, நான் எதிர்பார்க்குற மாதிரி என்னுடைய இந்த இதை வந்து எப்படி அழகுபடுத்தியிருக்கோமோ அதே மாதிரி அந்த ஒரு நாள் நிகழ்வையும் வந்து நல்ல அழகாக கொண்டாடணும்னு சொல்லித்தான் என்னுடைய விருப்பம். ஆகவே அது மிக விரைவில் என்ன சொல்கிறது, கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொல்லி இந்த வீடு வந்து கடவுளுக்கு எப்படி விருப்பமாக இருந்து இதை நேர்த்தியாக கட்டி முடிக்கிறதால அதே மாதிரி என்னுடைய இருதயத்தின் விருப்பத்தின்படி அந்த நிகழ்வும் நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எதையுமே வந்து தேவனுடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி கடவுள் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் செய்கிறார். ஆகவே விரைவில் நான் வந்து ஃபைனலி என்னை எப்படி ரிலாக்ஸ் பண்ணேன்னு சொன்னால் சாரு என்ன சொல்ற, ஒரு சில விஷயங்கள் வந்து தாமதிச்சாலும் அது நன்மை தான் நினைக்க வேணுமேன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடு கட்டினதுலேருந்து நான்கு மாதத்துக்குள்ளேயா ஃபுல்லாக எல்லாமே நிறைவேறிட்டாங்க. சரி, குடிபுகுதல் விஷயத்துலேனாலும் கொஞ்சம் தாமதமாக இருப்போம், இல்லை நன்மைக்கு எதுவாக தான் சொல்லி உன்னுடைய விருப்பத்தின்படி தான் நடக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி. ஸோ அந்த இடத்துல வந்து நான் எனக்கும் ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் என்னுடைய விருப்பம் வந்து ஒரு நிகழ்வை திறம்பட வடிவாக செய்ய வேணுமென்று தான். ஆகவே தான் நானும் வெயிட் பண்ணுறேன். வாசம் வந்து வழியில் ஒரு அலுவலாக போயிட்டாரு. நான் இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இதை வந்து இப்போ எங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுற உள்ளங்களை இருந்தால் ஒன்று நினைப்பினம், பார்த்தீங்களா இவ வீட்டு வேலை திட்டம் எல்லாம் முடிஞ்ச கையோட குடிபூதலன்னு சொல்லி தாம் தூமண்டு குதிச்சா இப்போ எப்படியா இருக்கான்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது நினைக்கட்டும். அன்புள்ளங்களே, நாங்கள் வந்து எங்களோட சப்ஸ்கிரைபரோடைய வந்து உண்மைத்துவமாக பழகுற நாடு தான் கட்டத்தில் என்ன மாதிரி இப்போ பயணிச்சுட்டு இருக்கோம், எங்களோட உறவுகளோட எப்படி ஜீவிச்சுட்டு இருக்கோமோ அதே மாதிரி தான் எங்களோட சப்ஸ்கிரைபரை நான் நினைக்கிற நாடு இன்றைய தினம் இதை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னு சொன்னால் அப்படியா நான் குடிமுதல் தேதியோட உங்களை சந்திக்கிறேன்ட்டு அப்புறம் இது பற்றிய காணொலிகள் போடாமல் நாங்கள் மறைஞ்சிருந்தால் அது என்னுடைய மனசுக்கு வந்து ஒரு சரியான சமாதானமாக தெரியல. உரிய காரணத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். பற்றிய கருத்துக்களை சில பேர் நான் இப்படி சொல்கிற விஷயத்தில இருந்து எதிர்மறையான கருத்துக்கள் போடுவீங்கன்னு கண்டிப்பாக தெரியும். ஒரு சில பேர் வந்து எங்களை உண்மைத்துவமாக நேசிச்சு உண்மையாக எங்களை வந்து புரிந்து கொள்கிற அன்புள்ளங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன். என்ன நிலைமை என்றது எல்லாத்தையும் வடிவாக நீங்களும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களோட புதுமண முக விழா நிகழ்வுக்கு தேவைப்படுறதான ஒரு சில காரியங்களுக்காக கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற தேவை பிள்ளைகள் வந்து ஜெபத்தில் தாங்கிக் கொள்ளுங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அவைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஓகே இன்றைய தினம் வந்து இதைத்தான் என்னுடைய அன்புள்ளங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த லண்டன் அக்காக்களோட விருப்பத்தின்படி இப்போ நாங்கள் வீடுன்னு ஃபுல்லாக இப்போ பெரியற சின்னற ஓப்பன் கிச்சன் அண்ட் அவுட்கோல் அப்படின்னு எல்லாமே இருந்திருந்தாலும் எந்த இடத்துல நாங்கள் வந்து இந்த ஆர்ட்ஸை வரைஞ்சிருக்கிறோம், என்னென்ன ஆர்ட்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் வந்து முழுமையாக வடிவாக பார்க்க போகிறோம். இதில் கூட பாருங்க, இது வந்து நல்ல ஒரு பூவை நல்ல பூ டிசைனில் அந்த ஆர்ட்ஸ் மோகன்தாஸ் ஐயா சொல்லியிருந்தார். என்ன சொல்றது, சுவாசுக்கு என்ன வண்ணாத்தி பூச்சின்னு சொன்னால் அப்படி ஒரு பிரியமாக இருக்குது. என்ன சொன்னால் தான் ஆர்ட்ஸ் வரையும் போது அவங்க வண்ணாத்தி பூச்சி வரையுங்கோ வண்ணாத்தி பூச்சி வரையுங்கோன்னு சொல்லியிருந்தேன். அப்போ இவ்வளோ வண்ணாத்தி பூச்சி எல்லாம் வரைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை நாங்கள் பார்க்கலாம். ஓகே, உண்மையாக இப்போ நான் இந்த இடத்துல வந்து இப்போ இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கும்போது என்ன சொல்கிறது, அந்த ஒரு தனுஷ் சொன்ன மாதிரி பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்னு சொன்ன மாதிரி இது கூட ஒரு வித ரசனை தான். இப்போ எல்லாமே வந்து நாங்கள் பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல வந்து கூட ஒரு நிறைய நேரம் ஆகுது, ஆனாலும் வந்து உண்மைக்குமே எனக்கும் இது பிடிச்சிருக்குது. ஓகே, இப்போ எங்களோட அக்காண்ட விருப்பத்தின்படி இதெல்லாம் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய். உள்கோளில் தான் சுவாச படங்களை வரைஞ்சிருக்கிறார். என்னென்ன படங்கள் வரைஞ்சிருக்கிறார், இந்த எல்லா படங்களோடையும் சேர்த்து இந்த கோலை உள்கோலை பார்க்க எப்படி ஒரு அழகான காட்சியை கொடுக்குறன்றதை சொல்லி பார்க்கலாம். முதலாவது நாங்கள் எங்களோட ஓப்பன் கிச்சனுக்கு வளைவு, அதாவது வந்து வாசலில் போட்ட வளைவுல இருந்து பார்க்கலாம். பாருங்க, ஆர்டிஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு கற்பனை திறன் இருக்குந்தானே. இப்போ அந்த வகையில் தான் இந்த மோகனதாஸ் ஐயா பாருங்க, இது வந்து கிச்சனுக்கு இப்படியே வளைவாக தானே இப்படி இருக்குது இந்த டிசைன். அப்புறம் பாருங்க, அதுக்கேற்ற மாதிரியே நல்ல ஒரு இப்படி ஒரு கொடியா பாருங்க, இளம் வளர்ந்து நல்ல ஒரு கொடியா போட்டிருக்கார். இந்த டிசைன் இதுக்கு ஓகே செட் ஆயிருக்குது. அப்படியே இதுல பாருங்க என்ன சொல்றாங்க, மூங்கில் மூங்கில் மரம் பாருங்க, மூங்கில் மரம். இந்த மூங்கில் மரத்துல இருந்து நிறைய வண்ணாத்தி பூச்சியெல்லாம் அங்க ஆனா பறந்து கொண்டு போகுது. அதே நேரம் இந்த மூங்கில் மரத்துல வந்து ரெண்டு குருவியர் இருக்குது பாருங்க. இப்ப பார்க்க லவ்வர்ஸ் மாதிரியும் இருக்குது. எல்லாம் வந்து ஒரு கற்பனை திறனோட தான் வரையப்பட்டது. அதே நேரம் அங்கால பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பிங்க் கலர் பூ பூ வரைஞ்சி அதுலேயும் ஒரு சோடி குருவி இருக்குது. இந்த வண்ணாத்தி பூச்சி. ஓகே, இதை அப்படியே நாங்கள் இப்போ சுற்றி பார்ப்போம் என்ன. அதுக்கப்புறமா பாருங்க, இன்னும் பெரிய ஒரு கிளி, கோபக்கார கிளியே என்னை கொத்தி விட்டு போகாதே. பட் இந்த கிளியை பார்த்தா அது ஒரு கோபத்தோட பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்க. பாருங்க, இது வந்து ஹோல்ல தட்டு, இந்த தட்டுல தான் இந்த டிசைன் வரைஞ்சிருக்கிறாரு சரியா. அதுக்கப்புறமா அங்கே பெரியறை, இந்த பெரியறைன்னு பெரியறைக்கு நேரம் எந்த வித டிசைனும் வரையலை. பெரியறைக்கு பக்கத்தில் இருக்கான இப்போ நடுச்சுவர், நடுச்சுவரில் தான் இந்த டிசைன், அதாவது வந்து வண்ணாத்தி பூச்சியால் பறக்குது. அப்படியே வந்து சின்ன அறைக்கிட்ட தான் இந்த பாருங்க பெரிய ஒரு மூங்கில் மரம் வரைஞ்சி அந்த மூங்கில் மரத்துல இருந்து வண்ணாத்தி பூச்சியெல்லாம் பறந்து இப்படியே பாருங்க போகிற மாதிரியே இருக்குது. அதாவது வந்து சின்ன அறை கிட்ட தான், சின்ன அறைன்ற கதவுக்கு நேராக தான் இது வரைஞ்சிருக்கிறாரு. அப்படியே வந்து பாருங்க கிச்சன், கிச்சனுக்கு இந்த பூ டிசைன் போட்டு வரைஞ்சி அதுக்கப்புறமா ஃபைனலி இந்த ஹோலின் கதவு கிட்டேயா தான் பாருங்க நல்ல ஒரு பூ வரைஞ்சிருக்கிறாரு. இவ்வளவு தான் இந்த கோலுக்கு அலங்கரிக்கப்பட்டதான ஆர்ட்ஸ் வேலை திட்டம். இன்றைய தினம் இதை நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொன்னது சரிதான, பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்குமென்று சொல்லி. ஸோ அதே மாதிரி தான் உண்மைக்குமே எனக்கு பார்க்க பார்க்க தான் எல்லாமே பிடிச்சிருக்குது. ஆகவே இதை பார்க்குற அன்புள்ளங்களுக்கும் பிடிக்குமென்று நான் நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெயில் நல்லா குறைஞ்சிட்டுது. வா சொல்லினார் பதினாலு ஜாம் காண்டு வச்சு அதுலேயே இப்போ ரெண்டே ரெண்டு தான் வந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அணுவாக கொண்டு காணிக்கன்னு சொல்லி கொண்டு வச்சவ அதுலேயும் பாருங்க முளைச்சி கொண்டு இருக்குது. அது அதுவும் வந்து கெட்டு போகாது.
இப்படி ஊத்தினா வேர் வந்து வந்துடும் வெளியால.
என்னது ஏற்றி விட்டுனா பாய்ச்சி விட்டோன்னு பரவாயில்ல, சின்ன பிள்ளைதானே இல்லை கருத்து சொல்கிறேன்.
இப்படி உயர்த்தி ஊத்தினா அது கல்லறி வழியா வந்து.
இதில் அமைத்து இந்த சின்ன தொட்டியை பார்த்துருப்பீங்க. இது எதற்கான்னு சொன்னால் இப்போ இதில் வந்து ஒரு பைப்பும் மேலும் நான் தான் சுவாசம் கேட்டிருந்தேன். என்னென்னு சொன்னால் பாத்திரங்கள் வைத்து கழுவுறதுக்கான ஒரு இடம் என்று சொல்லி. ஏன்னா எல்லா எத்துகளையும் வந்து சிங்குக்காக கழுவிட்டு இருக்கக்கூடாது ரெண்டதுக்காக பெரிய பெரிய பாத்திரங்கள் எல்லாத்தையும் வச்சு இதில் கழுவலாமன்றதுக்காக தான் இந்த தொட்டியும் இதில் அமைச்சிருந்தோம். ஸோ நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம பைப் லைனிங் செய்ய வேணும். செய்து போட்டு இதில் ஒரு பைப் பூட்டி விடலாம். ஸோ இப்போ நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்குது. சொன்னால் தண்ணி தடாத பக்கம் இன்னும் வெயில் குறையலை. ஸோ இந்த இடத்துல பாருங்க, இதுக்கெல்லாம் சுவாசம் வந்து நிறைய மீன் வளர்க்கப்படுறது.
நீங்க வேண்டாம், நீ போ. இந்த போ. இங்க
அது மட்டும் இல்லாமல் இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கும் வந்து கொஞ்சம் வேலை திட்டங்கள் இருக்குது. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இயற்கையான வளமாக இருக்குது பாருங்க. இந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக வந்து கொக்குகள் எல்லாமே வந்து வெயிட் பண்ணி நிற்குதாம். அதே நேரம் ஆமை முயல் குட்டி ஒன்று அப்படியே பார்த்த வண்ணமே நிற்கிது, தண்ணி எப்படி குடிக்கலாம்னு சொல்லி.
ஹலோ, நான் இங்கே
நான் சொல்லியிருந்தேன் சுவாசுக்கு, இப்போ இப்படியான கொக்கெல்லாம் இருக்கேக்க உண்மையாகவே இயற்கை கொக்கெல்லாம் வந்து இதில் நிற்க கூட அதுக்காக சொல்லியிருந்தார், இயற்கை கொக்கு வராது.
போக மாட்டேன்.
காரணம் என்னன்னு சொன்னால் கழுகு இருக்குதாம், கழுகை பார்த்தோன்னே இந்த பறவைகளும் வரான்னு சொல்லி.
எங்க?
ஸோ உண்மைக்குமே எனக்கு இப்போ எங்களோட வீட்டில் வந்து எப்படி ஓப்பன் கிச்சன் பிடிச்சிருந்துருக்குதோ ஸோ அதே மாதிரி அதுக்கு அடுத்த ரெண்டாவதுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக இந்த தண்ணீர் தடாகத்தை தான் சொல்லுவேன்.
ஆ, இல்லை இல்லை, இங்கே ஆட்டோ நிற்க சொல்லிட்டு நிற்கிறேன். இப்போ ஆட்டோன்ற பயம்.
சொன்னால் உண்மைக்குமே நல்லா இருக்குது. எல்லாம் வந்து ஒரு அதிகாலையில் எழும்பி வந்து பார்க்கும்போது நல்லா இருக்கும். இந்த மரங்கள் எல்லாம் வளர்ந்து நல்ல ஒரு நிழலுக்கு இருக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுலேயும் வந்து இன்னொரு குறை, ஃபுல்லாக இதை வந்து ஒன்று மதில சுத்த வர கட்டி அல்லது நல்ல ஒரு வேலி அமைச்சிருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். கண்டிப்பாகவே நாம் அவசரப்படுவோம், எல்லாமே அதெல்லாம் நடக்கும் தான். அப்படியான அழகான காட்சிகளோடு எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, கிளிய எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுலேயும் வந்து இந்த கற்கள், இந்த குட்டி குட்டி கற்கள் எல்லாம் பதிச்சது இன்னும் நல்ல ஒரு அழகை மெருகூட்டுற மாதிரி இருக்குது.